நம்ம ஆடுங்கெல்லாம் அங்கே மேய போயிருந்தாங்க. அதில் வந்து ஒரு 5-6 பேர் மட்டும் வந்துட்டாங்க தண்ணி குடிக்கிறதுக்கு. ஏண்டி இப்போ திரும்பி ஓடுவானுங்க பாருங்க. தண்ணி தாங்கலை போல இருக்கே, வந்துட்டானுங்க. இப்போ திரும்பி பொது பொதுன்னு ஓடுவானுங்க. குடிங்கடா குடிங்கடா, அப்புறம் கத்தலாம்டா. தண்ணி குடிக்கும் போது கூடியா கத்தணும். இப்போ என்ன வேகம் ஓடுவானுங்க பாருங்க. பாருங்க. ம் ம் நீ குடிச்சிட்டு போடியே, அதுக்கு தண்ணி தாகம் போல இருக்கு, எல்லாம் ஓடுறத பாருங்க. ம் நீ குடிச்சிட்டு போ, குடிச்சிட்டு போ, குடிச்சிட்டு போ. குடி. ஓடு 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 ஓடு. நம்ம வந்து அடர் தீவனத்தெல்லாம் அள்ளி வச்சுருக்குறோம். வந்ததுக்கப்புறம் தான் வைக்கணும். இப்போ எடுத்து வச்சிடலாம். அந்தாண்ட வச்சோம்னா வந்து முன்னாடி வர 4 ஆடு மட்டும் தின்னுறானுங்க. அதனால தான் நம்ம வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். ஆடுங்கள்லாம் எல்லாம் வந்துட்டுருக்கானுங்க. வந்ததுன்னா நம்ம அடர் தீவனத்தை எடுத்து கொடுக்கணும். ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க. என்ன வேகத்தை பாருங்க. ஓடி வாங்க, தண்ணி குடிங்க. வாங்கடி வாங்கடி வாங்கடி, தண்ணியை குடிங்க. ஒடியம்மா. அவங்க படலை கட்டிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம அடர் தீவனத்தை எடுத்து கொடுக்கலாம். எல்லாம் ரெடியாக நிற்கிறாங்க. அலமேல பாருங்க. ஏண்டி அலமேலுக்கு என்ன வேணும்? என்ன வேணும் அலமேலுக்கு? அலமேலுக்கு புண்ணாக்கு வேணும். தலாட்டே இங்க வரேன் வரேன், அடி வாங்க போகிற. இல்லை மயிலு மயிலு அடி வாங்க போகிற மயிலு. ஐயோ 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 ஐயோ, இங்கே பாருங்க கவுத்து விட்டானுங்க.
இந்த நெத்தி வெள்ளை முட்டும், நம்ம தாலாட்டு முட்டும், மீதிலாம் கூட அந்த அளவுக்கு முட்டுச்சுன்னா ஒன்றும் தெரியாது. இது ரெண்டும் முட்டுறது தான் வலி தாங்க மாட்டேங்குது அதோளுக்கு. ஏய், இங்கே பாரு நெத்தி வெள்ளை, இங்கே பாரு. போ, தின்னது போதும் போ. கொட்டாய்க்கு போம்மா. இந்த வருங்க, அதெல்லாம் ஆடு பெருசாக இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு ஒன்றும் முட்டாது, சைலண்டாக இருக்கும் அது பாட்டுக்கு. இதோட அக்காவெல்லாம் நம்ம கொடுத்துட்டோம். பார்க்கறதுக்கு இதே மாதிரியே இருப்பான், இதை விட கொஞ்சம் உயரமாக இருப்பான். இதெல்லாம் நம்ம இப்போ தான் ஒரு 20 நாளைக்கு முன்னாடி கொடுத்தாச்சு. ஏண்டி இதெல்லாம் தின்னு முடிச்சுட்டு வயிறு கொஞ்சம் ஃபுல்லாக இருக்குது, போய் சைலண்டாக கொஞ்சம் படுத்துருவானுங்க. ஒரு 10 மணிக்கு அப்புறம் கள்ளக்குடி ஏஞ்சி போய் திங்கிறதுக்கு போவானுங்க. கொல்லை கடைசியில் இருக்கிற அள்ளி கொண்டாந்து போட்டிருக்கோம் இல்லையா, அதை திங்கிறதுக்கு ஒரு 10 மணிக்கா ஒரு ஷிஃப்ட்டு போயிட்டு அப்புறம் வந்து படுப்பாங்க அமைதியாக. போதும் போதும் வாங்க, தண்ணி ஊற்றுற ஓடியாங்க, தண்ணிலாம் தீர்ந்துருக்கும் நேரம். இந்த ஈயோட இம்சை தான்ப்பா தாங்கலை, இங்கேன்னு இல்லை எல்லா இடத்துலையுமே இருக்குது. நம்ம வயலுக்கு போனால் கூட அங்கே கூட இருக்குது, ஏன்னு தெரியல. அதுக்கு முன்னாடிலாம் அந்த முருங்கை கன்றுலாம் முருங்கைக்காய் போன வருஷம் நம்மலாம் போட்டிருந்தோம். அந்த கொல்லையிலலாம் முருங்கைக்காய் பறிக்கும் போது மழை சீசனில் வந்து ஈ வந்து நிறையா இருக்கும். அதுமாரி இந்த ஒரு வாரமாக மழை பெஞ்சதும் இங்கேயும் வந்து ஈ வந்துடுச்சு. நம்ம கொல்லைக்கு பக்கத்துலலாம் முருங்கை கன்று இருக்குது, அதனாலயா என்னன்னு தெரியல. வயலுக்கு போனாலுமே அங்கேயுமே வந்து ஈ வந்து நிற்க முடியல நம்மளால், கையும் காலையும் ஆட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது நமக்கே. அதுங்களுக்கு அதுக்கு மேலே பாவம், ராத்திரியில் தூங்கக்கூட முடியல. ராத்திரியில் கூட போய் தூங்காதுங்க போல இருக்குதுங்க. இதெல்லாம் தண்ணி குடிச்சிட்டானுங்க. தீவனம் ஆட தீவனம் ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை ஃபுல்லாக குடிச்சாச்சு. குண்டான என்ன பாடுபடுத்துத பாருங்க. போதும் உர்றி, தண்ணி கொண்டாந்து வச்சுட்டு வரேன். மிதுன் குட்டியே, என் மிதுன் குட்டியே. ம்.